சார் ஆனந்த் சார், இதுக்கு என்ன அர்த்தம்? மௌனத்துக்கு என்ன சார் அர்த்தம்?
நீங்க சென்னையில பத்திரிகையாளர்கள் தெரியாத ஆளு. நீங்க பாண்டிச்சேரியிலே இருந்தாலும் நாங்களும் பாண்டிச்சேரியில இருக்கிற ஆளு. இருபது வருஷம் பழக்கிறோம். பழக்கும் போது நமக்காவது பதில் சொல்லலாம். நீங்க வந்து தமிழ்நாடு மாதிரி இங்க வந்து நீங்க இருந்துட்டு போறீங்கன்னா அது என்ன அர்த்தம்? செல்வன், அது என்ன அர்த்தம் சொல்லு. மௌனம் அமைதியை பார்க்கும்போது புதுச்சேரி போலீசார் விஜய்க்கு ரோடு ஷோ கொடுக்கல எடுத்துக்கலாமா? வாய் திறக்க மாட்டேறாரு.
இந்த மாதிரி பத்திரிக்கைக்காரவங்க வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்டிருக்காங்க. யாரை? புசியாரை பார்த்து. புசியாரை பார்த்து வளைச்சு வ எது கேள்வி கேட்டாங்க? நீங்கள் தமிழ்நாட்டில் தான் பத்திரிக்கையாரங்கிட்ட பதில் சொல்ல மாட்டீங்க, நம்ம இவ்வளோ நாளாக இவ்வளோ பேர் வந்திருக்கோம், எங்கே கூடவா பதில் சொல்ல மாட்டீங்க? அதுக்கு புசியோட ரியாக்ஷன். நம்ம எடப்பாடியாருக்கும் புசிக்கும் ஒரு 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 சிம்டம்ஸ் இருக்குது. யாராவது கேள்வி கேட்டே இருந்தாங்கன்னா எடப்பாடி அவர் வந்து இப்படி சிரிப்பார். நம்ம புசி எப்படி சிரிப்பார்னா அப்படி. அதாவது நான் பு பாண்டிச்சேரியிலேயே பிறந்தேன், பாண்டிச்சேரியிலேயே வளர்ந்தேன்னு கதெல்லாம் விட்றாப்புல புசி. ஒரு போலீஸ் பெர்மிஷன் கூட கேட்க தெரில. ம் அதாவது ஒரு சின்ன சின்ன அமைப்பு இருக்குல்ல, குட்டி குட்டி அமைப்பு என்ஜிஓ கூட எப்போ இன்ஸ்பெக்டர் வராங்க, எப்போ எஸ்எஸ்பி வராங்க, எப்போ டிஜிபி வராங்க, எப்போ எஸ்பி வராங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த டைம் போகிறது. பெரிய படபல மாதிரி ஏய் நாங்கள் அப்படி போயிட்டு போ போ பார்த்தா உள்ளே யாருமே இல்லை. டிஜிபி ஆஃபீஸில் டிஜிபி இல்லை, எஸ்எஸ்பி இல்லை, யாருமே இல்லை. எப்போ இருப்பாங்கன்னு கேட்டு போக வேண்டியதானே. உடனே இவங்க உருட்டுறாங்க, டிஜிபிக்கா டிஜிபிக்கு வந்து ஆஃபீஸில் இல்லாமல் அவர் எங்கே போனார் அப்படி புத்திசாலித்தனமாக கேட்குற கேள்வி இவங்களுக்கு. அப்போ இவ போய் பர்மிஷன் கேட்க போகிறதுல ஆள் இல்லை, வெளியில் வந்து சொன்னால் அசிங்கம் கேவலம் தீன்றுவாங்களே ஐயோன்ற மாதிரி ஆயிருமே அப்படிங்கிறதுக்காக வளைச்சு வளைச்சு கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளருங்க. வளைச்சு வளைச்சு எப்படி திருச்சியிலேருந்து தலைவர் கரூருக்கு எப்படி கரூர் டு திருச்சி, திருச்சியிலேருந்து சென்னைக்கு ஓடி வரும்போது அப்படி பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தாரோ, ஆனால் அந்த மாதிரி நம்ம புசி செய்யல. அந்த விஷயத்தில் வாழ்த்தணும். புசி எப்படி செஞ்சார் அந்த மாதிரி வாழ்த்தி எடை எஸ்கேப் ஆகி வந்திருக்காப்புல. நமக்கு வந்து ஒரு புசியை பற்றி ஒரு தகவல் வந்துச்சு, புசியாரை பற்றி. புசியார் வந்து நான் தாமுன்னு சொல்லி வேளச்சேரியில் இருக்க ஒரு நிர்வாகி, அவர்கிட்ட சொல்லி, கண்ணா இன்னைக்கு ஒரு மாதிரியே கீதுரா, என்னை ஏதோ மட்டம் தட்டுற மாதிரியே கீதுரா, எனக்கு ஒரு மரியாதையே இல்லை, ஒரு மாதிரி அசிங்கமாக கீது, என்னை ஒரு மாதிரி ஓரம் கட்டுறாங்களோன்னு தோன்றுறா கண்ணா அப்படின்னு தேம்பி தேம்பி கண்ணை கண் கலங்க அப்படி பேசியிருக்காரு அந்த தாமுட்ட. தாமு யார் தெரியுமா? ஒரு மேட்ரு சொல்கிறேன், நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. நம்மளோட நிர்வாகியே ஒருத்தன் எனக்கு ஃபோன் போட்டான், தலைவரே ஒரு பலூன் விட்டான் தலைவரே, போலீஸ்காரங்க வந்து அந்த பலூன் எடுத்துன்னு போயிட்டாங்க தலைவரே அப்படின்னு சொன்னான். சரிடா விட்றா, பலூன் தானடா விட்றா அப்படின்னு நானும் சொன்னேன். இல்லை தலைவரே அந்த பலூனில் நம்ம தளபதியோட போட்டோ இருந்துச்சு தலைவரேன்னா. சரிடா நம்ம ஆட்சிக்கு வந்தோடனே அந்த பலூனை மீட்டு குத்துருவோண்டா, கவலைப்படாதடா அப்படி சொன்னேன். ஞாபகம் இருக்கா இந்த நிர்வாகி யாருன்னு? அவர் தான். அந்த நிர்வாகிட்ட தான் புஷி வந்து என்ன ஓரம் கட்டுறாங்களோன்னு தோணுதுடா, முடியலடா, அழுகிறா அப்படின்னு புலம்பி தள்ளியிருக்காரு. இப்போ ஏன் அவர் புலம்பி இருக்காரு அப்படின்னா, என்ட்ரி ஆஃப் Sengottaiyan அவர் உள்ள வந்ததுனால இதுவாக இருக்கு. அதனால Sengottaiyan, ஆமாம் Sengottaiyan உக்கு எத்தனை பொதுச் செயலாளர்? ம் ஃபஸ்ட்டு எம்ஜிஆர் பொதுச் செயலாளர். Sengottaiyan வந்து அவர் எம்ஜிஆர் பொதுச் செயலாளர், எம்ஜிஆர் வாழ்க வாழ்க வாழ்கன்னார். அதுக்கப்புறமா ஜெயலலிதா, ஜெயலலிதா அம்மா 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 அப்படின்னு அப்படி கீழே தான் பார்க்க முடியும் அந்த நேரத்துலனா அப்படி இருப்பார் அவர். அடுத்து அதுக்கு அடுத்து எடப்பாடியார் ஐயா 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 அப்படின்னாரு. அது இல்லாமல் ஒரு பத்திரிகை ச நேர்காணல்லாம் சொல்லியிருப்பார், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த இயக்கத்துக்காக நான் இருப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார். எந்த இயக்கம்? அதிமுகவுக்காக. இப்போ மாறிட்டார். அதை அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எடப்பாடியார் பொதுச் செயலாளர் இல்லை, அடுத்து புதுசாக ஒரு பொதுச் செயலாளர் வந்திருக்காரு. இந்த இல்லை இல்லை சாரி, ஒரு விஷயத்த மறந்துட்டேன், சாரி. எடப்பாடியாருக்கும் ஜெயலலிதாவுக்கும் நடுவில் ஒரு பொதுச் செயலாளர் வந்தாங்க, ஃப்ரீலான்ஸ் மாதிரி, சசிகலா சின்னம்மா. அம்மா சின்னம்மா, உங்க உங்களுடைய ஒரு சாடையில பார்த்தா அம்மா தெரியுறாங்கம்மா, ஒரு சாடையில பார்த்தா எம்ஜிஆர் தெரியுறாங்கம்மான்னு அழுது அந்த அப்பயே அவர் கீழே தான் பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறமா தான் எடப்பாடியார் வந்தாரு. ஐயா எடப்பாடியா, உங்களை இந்த பக்கம் பார்த்தா அண்ணா தெரிகிறாரியா, இந்த பக்கம் பார்த்தா எம்ஜிஆர் தெரிகிறாரியா அப்படின்னு பேச வேண்டியிருந்துச்சு. இப்ப புசி, ஐயோ புசி ஐயா, உங்களை அப்படி அப்புல பார்த்தா, இந்த அப்புல இருந்து பார்த்தா விஜய் மாதிரி இருக்கு, இந்த டவுன்ல இருந்து பார்த்தா அப்படியே நீங்க வந்து யாரு வேற யாராவது அடிச்சு விடுவோம் விஜயகாந்த் மாதிரி இருக்குங்க ஐயா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்க. அந்த மாதிரி பொதுச் செயலாளரே பல பொதுச் செயலாளர்கள் கீழேயே அவர் இருந்து வந்துட்டு இருக்காரு. இந்த இவரு எப்படி நம்மளை ஏதாவது காலி பண்ணிடுவாரோன்னு தான் இப்ப புசியா இருக்கு ஒரே பயம். என்னடா பதவிக்கு ஆப்படிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு பதட்டத்திலேயே இருக்காப்புல. இதில் ஒரு லாபி, நம்ம இந்த இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் நிறைய சென்சிட்டிவான விஷயம்லாம் உங்களுக்காக நான் சொல்கிறதுக்காகவே வந்திருக்கிறேன். சி சாரி, சென்சிட்டிவ் இல்லை, சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் உங்களுக்காக சொல்ல வந்திருக்கேன். என்னடா கட்டக்கானன்னு பார்க்குறீங்களா? கட்டு போட்டு தான் இருக்கேன், ஆனாலும் போடுவேன். அதாவது என்ன அப்படின்னா, காளியம்மாள், நிர்மல், அப்புறம் வந்து சிடிஆர் மூணு பேரும் ஒரே நாளில் தான் தாவேக்காவில் ஜாயின் பண்ணுறதா பேச்சாமா. என்னடா இது, அப்போ ஏன் இன்னும் காளியம்மாள் ஜாயின் பண்ணலை அப்படின்னு நம்ம அப்படி உசா விசாரிச்சோன்னா, காளியம்மாளுக்கு வந்து பேசுகிற திறமை இருக்குது. ஆன் the ஸ்பாட்ல கெச்ச அன்று நான் நின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலே, இரண்டாயிரத்தி பத்துலே, இரண்டாயிரத்தி பதினொன்னுலே அப்படின்னு அழகாக டேட்டாவோட அப்படியே அப்படின்னு ஏதாவது உருட்டி கிருட்டி வண்டியை ஓட்டக்கூடிய ஆள் பெரிய பெரிய இடங்கள்லாம் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு நிகர Aadavarjuna உட்கார வச்சோன்னா Aadavarjuna டம்மி ஆயிடுவாரு அப்படின்னு ஆதவர்ஜுனாவும் நிர்மலுக்குள்ளேயும் ஒரு டீலிங் நடந்திருக்கு. இந்த மாதிரி விஷயத்துல ரெண்டு பேரும் ஒன்று ஒன்றுக்குள்ள ஒன்றுக்குள்ள சேர்ந்துப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தீங்க பாருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வரோம், இப்போதைக்கு காளியம்மாளை இப்போதைக்கு சேர்க்காதீங்க, ஒரு ஆறு மாதம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வைங்க, அப்புறம் ஆர்ஏசி போடுங்க, அதுக்கப்புறமா பர்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், அப்புறமா உள்ளே தூக்கி போட்டுக்கலாம், இப்போதைக்கு வேணாம் அப்படின்னோடனே காளியம்மாள் அப்செட்டு. அப்போ இந்த ரெண்டு பேரும் உள்ளே வந்துட்டாங்க, நாங்கள் வளர்ந்துக்கிறோம். அதுக்கப்புறமா அது இல்லாமல் ஒரு பொண்ணு கட்சிக்குள்ளே வந்து வளர்ந்து அவங்களுக்கு கீழே நிறைய சங்கடமாக இருக்கும் அப்படின்னு இந்த ரெண்டு பேருக்குள்ள எண்ணமா, அதனால காளியம்மாளை சேர்க்காம இருந்திருக்காங்க. இப்போ மறுபடியும் காளியம்மாள் நாகப்பட்டினத்திலே விஜய் பிரச்சாரத்திலே இணைய போகிறார் ஒரு செய்தி, அப்புறம் அதிமுகவில் இணைய போகிறார் ஒரு செய்தி, திமுகவில் இணைய போகிறார் ஒரு செய்தி, இப்போ நாளை இணைய போகிறார், ஃபெலிக்ஸும் இணைய போகிறார் அப்படின்னு பல செய்திகள். அதாவது காளியம்மாளுக்கு பதவியெல்லாம் இது பண்ணிட்டாங்க. மீனவர் ஏதோ செயலாளர் ஏதோ ஒரு பொறுப்பு, மீனவர் சம்திங் ஏதோ ஒரு பொறுப்பெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அது அதெல்லாம் டீட்டெயிலாக எடுத்து வச்சுருக்கேங்க, உங்களுக்காக நிறைய எடுத்து வச்சுருக்கேன். நான் நான் சாதாரணமான ஆளே இல்லை, ரொம்ப மோசமானவன் நான். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதில் தான் வந்து இந்த டீட்டெயிலாக எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? சரி, காளியம்மாளை ஏன் சே சேர்க்கலைன்னு சோனியா அருண்குமார் கோவப்படுறாங்கன்ற வரைக்கும் விசாரித்து வச்சுருக்கேன்னா பார்த்துக்கோங்க, அப்புறம் மோசமான ஆள் தான் நான். அப்போ இந்த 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 சோனியா அருண்குமாருக்கு வந்து காளியம்மாளை எப்படியாவது சேர்க்கணுன்றதான் எண்ணம். ஆனால் சோனியா அருண்குமார் வந்து எவ்வளோ பெரிய மோசமானவங்கன்னா அவங்க சொல்கிறேன் பாருங்க. ஜெயா நியூஸில் தான் இப்போ எம்பியாக இருக்கிற கனிமொழி அவர்களை அவதூறாக பேசுறது, அயன் லேடிக்கு சப்போர்ட்டாக நிற்கிறது, iron lady is a my lady, why lady, car lady அப்படின்ற மாதிரி பயங்கர முட்டு பயங்கர முட்டு கொடுத்து அயன் லேடி இருந்தாங்க. அயன் லேடி எப்போ அவுட்டோ மறைகிறாங்களோ அப்படியே ஜம்ப்பு, அப்படி நியூஸ் எயிட்டீனுக்கு வர்றது. அதுக்கப்புறம் எங்கே இருந்தாங்கன்னா மேடமு, ஆமாம், அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஊட நியூஸ் ஜே, இந்த நியூஸ் எயிட்டீனில் தான் அவங்க ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகி எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. அதுக்கப்புறம் நியூஸ் ஜேல மூணு பேர் உள்ளே போகிறாங்க. ஒன்று கிஷோர் கேஸ்வாமி, ரெண்டு சோனியா அருண்குமார், மூணாவது ராஜவேல் நாகராஜன். இந்த கிஷோர் கேஸ்வாமிக்கு இவங்களுக்கும் ஆகலை. அதனால் ஐயோ இது க இது வேஸ்ட்டுப்பா, இது புரணி பேசக்கூடிய கேரக்டர்னு அமுச்சிடுறாங்க. அண்ணா நகரில் சொந்தமாக ஒரு ஸ்பாலாக இருக்குது அத்தைக்கு, அதெல்லாம் தெரிஞ்ச கதை தான் வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு.
அது ஒன்று. இப்போ அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னா, சோனியா அருண்குமாரை இயக்கிறது யாருன்ற ஒரு டீட்டெயிலாம் நமக்கு வேணும்ல. வேற யாரும் இல்லை, நிர்மல் தான். நிர்மல் தாங்க இயக்குறாரு. ஏ சும்மா பாபா என்ன பாணி பாபா அப்படின்லாம் நீங்கள் சொல்லலாம். கையடி சித்தர் கையடி சித்தர்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய சிசியர் தான் இந்த நிர்மல். அப்புறமா கட்சிக்குள்ளே வரவர் மொத மொத பாஜகவுக்கு, ஆர் ஆர்எஸ்எஸ் வாதின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பாஜகவுக்குள்ளே என்ட்ரி ஆகுறாரு. அத்தையும் என்ட்ரி, நிர்மலுடைய வழிகாட்டுல அத்தையும் உள்ள என்ட்ரி. அப்புறம் அவர் அங்கிருந்து அதிமுகவுக்குள்ள வரும்போது அத்தையும் அப்படியே அதிமுகவுக்குள்ள என்ட்ரி கூடவே. அதுக்கப்புறமா லாபி கரெக்டாக இருக்கும், புரியுது பாருங்க. அப்புறம் நிர்மல்குமார் எப்போ இங்கே வராரோ அப்போ அத்தையும் கூடவே என்ட்ரி. தளபதி மாதிரி ஒரு ரசிகர்னாலாம் உண்மையிலேயே தளபதி ரசிகர்னு சொல்லிக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஆனால் அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எம்ஜிஆர் காலத்துலலாம் ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் ஒன்னா திரையில பார்த்தா காலம் இருக்கே, அடடடடடா அப்படியெல்லாம் உருட்டுனவங்க. இன்னைக்கு துப்புனா தொடச்சுக்குவோம், அது வேற, அது விடுங்க. அப்போ இந்த லாபிஸ் எல்லாம் புரிஞ்சிருச்சா? அடுத்ததா இன்னொன்று இருக்கு. ம் அடுத்ததா இன்னொன்று இருக்கு. இந்த இந்திராணி இந்திராணின்னு சொல்லி ஒரு ஐடி ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கும் தெரியுமா ட்விட்டரில். நான் கூட ஒரு போஸ்ட்டுக்கு ரீப்ளை பண்ணதுக்கு ஒருத்தன் கமெண்ட் பண்ணுறான், தம்பி நீ பெரிய ஆளை பகச்சிக்கிற வேண்டாம். அப்படியா? நாம கவுன்சிலர்லேருந்து பிஎம் வரைக்கும் எல்லாரையும் விமர்சனம் பண்ணுறோம், இது யாரா இந்திராணி பெரிய ஆளு அப்படின்னு விசாரிச்சா டம்மி பாவா. அதிமுக மீட்டிங்லேயே வெளியில நோட் பேன் வச்சுக்கிட்டு சைன் வாங்கக்கூடிய ஒரு ஆள், யார் யாரெல்லாம் கூட்டத்துக்கு வராங்களோ அண்ணா சைன் போட்டு போங்கண்ணே, அண்ணா என்ன சைன் போட்டு போங்கண்ணே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளாம். இவங்க யாரு அப்படின்னு கேட்டா, இவங்களும் சோனியா அருண்குமாரும் ஈருடல் ஓர் உயிர், ஈருடல் ஓர் உயிர். ம் அப்படி அப்படி இருந்தவங்க இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல சண்டை போடுற மாதிரி நடிக்கிறாங்களாம். அப்படி ரெண்டு பேரும் என்ன அதிமுக ஒழுங்கா, இவங்க திமுக தவெக ஒழுங்கா, நீ உன் தளபதி பத்தி பேசாதே, நீ அம்மா பத்தி பேசாத அப்படி சண்டை போடுற மாதிரி ஒரு சீனை போடுறாங்க. அந்த ட்வீட் எல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். எப்படி நச்சுன்னு இருக்குல்ல? அதான் இந்த லாபிஸ் பாருங்க. ரெண்டு பேருக்குள்ள இப்போ முட்டிக்கிச்சா என்னன்னு தெரியல, ஆனா ரெண்டு பேரும் அப்படி ஒரு விசுவாசி, கொஞ்சம் நஞ்ச விசுவாசி இல்லைங்க, அப்படி ஒரு விசுவாசியாமா. சரி, அடுத்து மேட்ரு வருவோம். இந்த இந்திராணி இருக்காங்கல்ல, அவங்க யாரு அப்படின்னா அதிமுகவில இருந்து வெளியில போயிட்டாங்க. போயிட்டு சுயேட்சையா ஒரு தொகுதியில எம்சியா கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு நிக்கிறாங்க. நின்று ஓட்டை பிரிச்சு திமுகவுக்கு வேலை பார்க்குறாங்க. புரியுதுங்களா? திமுக தான் ஜெயிக்குது அந்த இதுல. அது எந்த தொகுதினா சுடலை வேங்கை வாசல், அந்த இடத்துல வர வார்டுல தான் இவங்க இதை நிற்கிறாங்க. சுயேட்சையா அதிமுக சார்பால சுயேட்சையா நின்று தோத்து போயிடுறாங்க. தோத்து போயிட்டு மறுபடியும் அவங்க அங்கிருந்து என்ன எங்க போறாங்க தெரியுமா?
பாஜகவுக்கு போகிறாங்க. பாஜகவில் சேர்ந்து செங்கல்பட்டு மாவட்ட IT wing மாவட்ட செயலாளர் போஸ்டிங் எல்லாம் வாங்கிட்டு அங்கிருந்து மறுபடியும் இந்த ராஜ்சத்தியனுடைய உதவி மூலியமாக, ராஜ்சத்தியன் யார் உங்களுக்கு தெரியும், சவுக்கு போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காருல்ல, இந்த கஞ்சா மாஃபியாவா போதை மாஃபியாவோட தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு ஆள், அந்த ராஜ்சத்தியனுடைய தொடர்பு மூலியமா மறுபடியும் அதிமுகவுக்குள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அந்த லாபீஸு தனி, சரிங்களா? இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கு, என்னடா கட்சி இது, சை கருவம் எல்லாம். அப்போ சொந்த கட்சியில இருக்க விஜய் ரசிகரை நம்பி இந்த விஜய் கட்சியை ஆரம்பிக்கல, சுத்தி சுத்தி யாரையாவது நம்பி இம்பி தான் அந்த மாதிரி தான் இருக்கு. இதை விட கொடுமை என்னன்னா, அசிங்கமா இருக்குங்க. உலகத்திலேயே ஏ ஒன் குற்றவாளியான ஜெயலலிதாவை, ஏ ஒன் குற்றவாளியான ஜெயலலிதா, சரிங்களா, அவங்க சமாதியில நின்று அம்மா அப்படின்னு வணங்குறாங்க. என்ன இது கொடுமை? ஜெயலலிதாவை வணங்க வேண்டியது யாரு? அந்த கட்சி நபர்கள் வணங்கலாம். உங்கள்கிட்ட நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு, ஓகே. பாசிட்டிவ் எல்லாம் அந்த கட்சிக்காரவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த கட்சியை பல ஆண்டு காலமாக முதலமைச்சராகவும் பொதுச் செயலாளராகவும் இருந்து வழி நடத்தினாங்க, அவங்க ஓகே. நான் ஊழலுக்கு எதிரானவன்னு சொல்லி ஒருத்தர் கட்சியை தொடங்கினவர் ஊழல் வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே இறந்து போன ஒரு ஊழல்வாதி, இறந்து போனதுனால தான் அவங்க அந்த அந்த கேஸ்ல இருந்து அவங்கள விடுவிக்கிறாங்க. அவங்க முன்னாடி போயிட்டு அம்மா அப்படின்னா இவங்க நாளைக்கு சசிகலா வந்தாலும் சேர்த்துப்பாங்க போலயே. ஏ இன்னும் கோர்ட்டு கொடுக்கல, இவங்க ஓபிஎஸ் வந்தாலும் சேர்த்துப்பாங்க போலயே, டிடிவி தினகரன் வந்தாலும் சேர்த்துப்பாங்க போலயே. டிடிவி தினகரன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவரியா, குற்றம் கன்விக்டடு, என்ன பொழப்புது அம்மான்னு சமாதியில நின்று. அதுலயும் இந்த அருண்ராஜ் பேசுனார் பாருங்க. எதுக்கு அந்த அம்மான்ற வார்த்தையை யார் யூஸ் பண்ணணும்? எனக்கு பிடிக்கவே கடுப்பாகுது. சரி, அது அந்த கட்சிக்காரங்க யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அவங்கள பிடிச்சவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஊழலுக்கு எதிரானவங்க இவங்க, இவர் ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ், ஐஆர்எஸ் அதிகாரி, அவர் யூஸ் பண்றாருங்க. அதை விட பரவாயில்லைங்க. அந்த அம்மாவை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? இவர் இவர் வேற முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரி வேற. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பாக்கி வச்ச வருமான வரிக்கே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் ரெண்டு கோடி அபராதமே கட்டுறாங்க. ஒரு இந்திய குடிமகளா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வச்சதுக்கே. சரி, அதை விடுங்க. இந்த அம்மா வருமான வரித்துறையில இவரா இவரெல்லாம் வருமானத்துறை வரித்துறை அதிகாரியா வேற இருந்திருக்காரு. இந்த அம்மா சொத்து சொத்து போகும்போது எவ்வளோ வருமான வரியை பாக்கியை வச்சுக்கிட்டு போனாங்க தெரியுமா? முப்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய். இவங்க சமாதியில போயிட்டு அம்மா கை வலிக்குது.
கை வலிக்குதுங்க, இல்லைன்னா நான் நல்லா பேசக்கூடிய ஆள் தான். சரி அதை விடுங்க. அடுத்து அந்த இன்டர்வியூவில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான மேட்ரு. ஜெயலலிதா அவர்கள் கொஞ்சம் பொறுமையாக, நேற்று நேற்று ஒரு மேட்ரு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு விஷயத்தை இங்கிலீஷில் சொன்னால் இங்கிலீஷில் ஏதோ பெருசாக பேசுகிறான்டா, படிச்சவனா இருக்கானோ அப்படின்னு வாங்க. தமிழில் சொன்னால் ஏச்சே நீ யாரும் தெரியும் அப்படின்னு மட்டமாக பார்ப்போம். மக்கக்கூடிய அந்த கல்ச்சர் நம்மகிட்ட இப்போ அதிகமாயிருச்சு. இப்போ ரொம்ப ஸ்லோவாக பேசுனா ஏய் விஷயம் தெரிஞ்சவனா இருப்பானோ அப்படின்ற ஒரு கல்ச்சர் வேறு உருவாகுது. இப்போ நான் வந்து சொல்கிறேன் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி தொண்ணூறுகளில் என்ன நடந்தது தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு நான் வேகமாக பேசினேன். இவன் ஒரு பேச்சாளர்ப்பா, இவன் ஒருத்தன். இப்போ நான் அதை வந்து வேற டோனில் அப்படி அப்படி கெத்தாக பண்ணுற மாதிரி. நைன்டீன் சிக்ஸ்டி உங்களுக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் என்ன நடந்துச்சு தெரியுமா, ம் சும்மா சொல்லுங்கள் தெரியுமா, நான் சொல்லவா நான் சொல்லவா இப்படி பேசுனா நம்புறாங்கங்க. ரெண்டு மேட்டரும் ஒன்று தான் உண்மைதான் வச்சுக்கோங்களேன். அதை பொறுமையாக சொன்னால் நம்புறாங்க. பொறுமையாக சொல்கிறாரியா, பெரிய ஆளா இருப்பாரே அப்படின்னு நம்புறாங்க. அந்த மாதிரி இவரு நிருபர் ஒரு கேள்வி கேட்குறாரு, ஏங்க அம்மா ஊழல்வாதி தானே, ஜெயலலிதா ஊழல்வாதி தானே, சிறைக்கு போயிட்டு இருந்தவங்க தானே அப்படின்னு இவர் சம்மந்தம் இல்லாத ஒரு வண்டியை இந்த பஸ்ஸு ஈரோடு போகும் தானே அப்படிங்கிற மாதிரி நான் திமுகவில் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கா? அப்போ அந்த நிருபர் அப்பயே சத்துரு அடிக்கிறாரு. கேள்வியால் சொல்கிறேன், ஏங்க நான் கேட்ட கேள்விக்கு இதுக்கும் ஒன்றா அப்படின்னு உடனே, இல்லை இல்லை நான் சும்மா கேட்குறேன், என்ன சும்மா சொல்லுங்க அப்படிங்கிறார். அப்போ அப்போ அவங்க உருட்டிட்டு, அம்மா ஜெயலலிதா அவர்கள் வந்து அவங்க ஆட்சி காலத்தில் சட்ட ஒழுங்கை வந்து சிறப்பாக வச்சுருந்தாங்க. எப்படி? இப்படி. ஜெயலலிதா அவர்கள் சட்ட ஒழுங்கை சிறப்பாக வச்சுருந்தாங்க. எப்படி? இப்படி.
அண்ணா சிலைக்கு திமுகவினர் அமைத்திருந்த சுற்றுச்சுவரை அதிமுக தொண்டர்கள் இடித்தனர். இதேபோல் கடலூரில் திமுக அலுவலகத்தை தாக்கிய அதிமுகவினர் அங்கிருந்த பதாகைகளை கிழித்தெறிந்தனர். கோவையில் சில இடங்களில் கடைகளில் புகுந்த சிலர் பொருட்களை உடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் ஆம்பூரில் தனியார் வங்கி ஏடிஎம் கதவுகளை அதிமுகவினர் உடைத்தனர்.
கல்லூரிக்கு போயிட்டு வந்த மூணு அப்பாவி கல்லூரி மாணவிகளை துள்ள துடிக்க கொளுத்தி கொன்னதுதான் இந்த அதிமுக. எதுக்காக கொன்னாங்க? புரட்சி தலைவி அம்மா ஜெயிலுக்கு போனதுக்கு. ஏன்னா தியாகம் பண்ணிட்டா போனாங்க. அன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எப்படி ரணகளமாச்சு தெரியுமா? எவ்வளவு போர்க்களமாச்சு தெரியுமா? சட்ட ஒழுங்கை பற்றி அருண்ராஜுக்கெல்லாம் வரலாறு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காரு. ம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஜெயலலிதா எவ்வளவு பெரிய ஒரு சங்கின்றதையும் நம்ம சொல்லணும்ல, சொல்லுவோம். ராமர் கோவில் அந்த விஷயத்துல ஜெயலலிதாவுடைய ஸ்டாண்ட் என்ன தெரியுமா? ராமர் கோவிலை கட்டுறதுக்கு ஆதரவாக தான் ஆதரவெல்லாம் சொன்னாங்க. அவங்க கட்டணுங்க. ராமர் கோவிலை அயோத்தியில கட்டாம வேற எங்க கட்டுவாங்க? என்னங்க நீங்க போங்க. நம்ம கேபி முனுசாமியே சொல்லியிருக்காரு.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று சொன்னால், இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதே கரசேவைக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டவர்.
எப்படி நான் சொன்னாதான் அவதூறுன்னுவீங்க. கேபி முனுசாமியே சொல்லியிருக்காருன்னா நம்பி தானே ஆகணும். ராமர் கோவிலை ராமர் அயோத்தியில கட்டாம வேற எங்க கட்டுவாங்க? போயஸ் கார்டன்லையா கட்டுவாங்க, இல்லை கொடநாடுலையா கட்டுவாங்க? அதெல்லாம் இல்லைங்க, கட்டிதாங்க ஆகணும் அப்படின்னு. நான் அதுக்கப்புறம் மதமாற்ற சட்டத்துக்கெல்லாம் அவங்க பாட்டு எடுத்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, ஆஹா அற்புதமான ஒரு சங்கியா இருப்பாங்க அவங்க. அது அடுத்து பல விஷயங்களை ஜெயலலிதாவுக்கு எதிராக நம்ம வந்து சொல்ல முடியும். இப்போ இப்படியெல்லாம் வந்து இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வாட்டி இன்னும் ஒரு வாட்டி நான் எதையாவது விட்டுட்டேன் நான் மட்டும் பார்த்துக்கிறேன், எல்லாத்தையுமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால ஒரு பக்கம் Sengottaiyan க்கு தான் அடிமையாகவே ஆகிறீங்களோ அப்படின்னு சைடில் இருக்கவங்களாம் ஏற்றி விட்றாங்களாம். ஏங்க என்னங்க போயும் போயும் இந்த கட்சியில் சேர்ந்துருக்கீங்க அப்படின்னு ஏற்றுறாங்களாம். நீங்கள் போனீங்கன்னா என்ன ஆகும்னு தெரியுமா? எடப்பாடியாவது த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் கொஞ்சம் டிகிரி தாங்க இப்படி தாங்க பெண்டானார். நீங்கள் இப்படி பெண்டாகி போகணுங்க, என்னங்க நீங்கள் அப்படியெல்லாம் வந்து அவரை ஒரு பக்கம் பயமுறுத்துறாங்களாம். இன்னொரு பக்கம் புசி ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கிட்டையும், ஏய் என்னடா என்ன ஏதோ டம்ப் பண்ணுற மாதிரியே கீதுடா, டேய் முடியலடா, அழுகுதுடா, அழுதுருவண்டா அப்படின்னு அவர் ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ப சுவாரஸ்யமான தகவலாம் நிறைய வருது. அப்புறம் நேற்று ஒரு கமெண்டில் வந்து தவெகவை யார் வச்சுருக்காங்க அப்படின்ற வீடியோ கீழே ஒருத்தர் போட்டிருந்தீங்க, சாண ஆரோக்கியசாமி யார் வச்சுருக்காங்கன்ட்டு. அஃப்கோர்ஸ் கண்டென்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு சுட சுட ஆதாரத்தோட. கூடிய விரைவில் நம்ம தொடர்ந்து அதிகம் பேசுவோம். நன்றி, வணக்கம்.